வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஆயிரம் ரூபாய் செலவில் அருமையாக ஒரு அழகான ஒரு கூண்டு அமைப்பு பற்றி தான். இது வந்து நீளம் பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு அடி இருக்கும். அகலம் பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு ஏழு அடி இருக்கும். ஒவ்வொன்றா பாருங்கள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெக்ஸகன் ஷேப் கம்பி. இதுதான் இது ரோல் ரோல் ரெண்டு ரோல் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாகவே வந்து இந்த கூண்டு அமைப்புக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தான் செலவு. இது பார்த்துட்டிங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்க சொந்தமாக பண்ணியிருக்காங்க, ஆளை யாரையும் விட்டு பண்ணல. இதாக பாருங்கள், வெளியே போயிட்டு உள்ளே வர மாதிரி டோர். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கோழி இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஒரு கோழி ஒன்று சேவல் ஒன்று உங்களுக்கு வீடியோவில் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு சந்தில் வந்து கோழி அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் சுமார் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு கோழி வரையும் வளர்த்தலாம் இந்த ரெண்டு இடத்துலையுமே. இவர் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு இடமா பிரிச்சிருக்காரு. இந்த சைடில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வேளை முட்டை பொரிச்சிருச்சுன்னா அதை தனியாக விடுறதுக்காக இதுக்கு ஒரு செட்டப் போட்டு இதா இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை ஓப்பன் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது வந்து இது ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், அந்த சந்துக்குள்ளே வந்து அந்த கம்பிகிட்ட வந்து ரெண்டு பக்கம் வர மாதிரி ஒரு கல் வச்சுருக்காங்க. இந்த டைம் வந்து எந்த கோழியும் முட்டையிடலை, அதனால் ரெண்டு பக்கம் ஃப்ரீயாக போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் தீனிக்கெலாம் பாருங்கள், அரிசி தனியாக, கம்பு த கம்பு சோளம் தனியாக, அதுக்கப்புறம் தண்ணி தனியாக, மூணு இது தனித்தனியாக வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கூண்டு அமைச்சுக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், சொந்தமாக அவங்களே அவங்களோட கட்டை இது அவங்களே ஆணி அடித்து அதெல்லாம் வந்து அவங்களே வந்து கம்பி வச்சு பின்னி இந்த இது ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு படல் மாதிரி க்ரியேட் பண்ணி அது வந்து இடத்த க்ளோஸ் பண்ணிடுங்க ஒன் சைடு. இது வந்து ஓப்பன் க்ளோசிங்க்கு. இது பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு பழைய கட்டை வச்சுருக்காங்க இவங்ககிட்ட இருந்த கட்டையே. நீங்கள் ஒரு மூங்கில் கூட வச்சுக்கலாம். இவங்களாம் கட்டையெல்லாம் இவங்ககிட்டே இருந்தங்காட்டி வந்து இவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே செலவெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன பண்ணோம்னா வந்து உங்கள் வீட்டில் கட்டையெல்லாம் இல்லைன்னா வந்து ஒரு மூங்கில் கட்டையெல்லாம் நல்லா இதெல்லாம் வாங்கிட்டிங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் வரும் ஒட்டு மொத்தமாக வாங்குறதுக்கு. இந்த சைடு ரிமூவலுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு போ போகிறதுக்கு மட்டும்தான் வந்து நாலஞ்சு தடுப்பு வச்சுருக்காங்க படலில். இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஒன்று ரெண்டு அவ்வளோதான். கீழே வந்து கல்லை போட்டு எப்படி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கோழி எதுவும் வந்து வெளியே போகாத மாதிரி பறச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், கல் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா வந்து கீரி அதுக்கப்புறம் வந்து பெருச்சாளி இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு உள்ளே வராமல் இருக்கிறக்காகத்தான் வச்சுருக்காங்க இந்த கல்லெல்லாம். அப்புறம் வந்து இது ஒரு பாலஞ்ச இது ஒரு பழைய வீடு. இப்போ வந்து பயனற்று போயிடக்கூடாதுன்னு அது வந்து ஒரு கோழி வளர்த்துறதுக்கு ஒரு இடமா வச்சுருக்காங்க. மேலே பாருங்கள் பச்சை வலை, இது ஒரு பழைய துணி மேலே போட்டு கவர் பண்ணிட்டாங்க. அழகாக வந்து ஆயிரம் ரூபாய் செலவுக்குள்ளே இந்த இதை அமைச்சு முடிச்சிட்டாங்க. இதில் ஒரு ஒரு பன்னெண்டு கோழி வரை வளர்த்தலாம். இந்த மாதிரி வந்து நிலத்துலேயே வந்து இந்த ரெடி பண்ணங்காட்டி வந்து உங்களுக்கு வந்து கோ கோழிகளுக்கு வந்து கல் நல்லா மண்ணை பறிக்கும். அதனால் ஆணி வரக்கான வாய்ப்பு குறைவு. அந்த எக்ஸகன் கம்பியில் போட்டிருக்கங்காட்டி வந்து கீரி தொல்லை பாம்பு தொல்லையெல்லாம் வராது. உங்களுக்கு இந்த கூண்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கூண்டு அமைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி அழகாக அமைச்சுக்குங்க. ஒன்றும் இல்லை, குச்சி கம்பி அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வலை, எக்ஸகன் ஷேப் வலை இது இருந்துட்டாவே போதும், நீங்கள் அழகாக கூண்டு அமைச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.